அப்படின்னு போட்டிருக்காரு அவரு. நான் எனக்கு தாளம் தெரியுங்கிறதுனால ஐயா இதுல சேராதுங்க ஏன்ட்டு அதிக பிரசங்க தரம் பண்ணிட்டேன். அவர் அதை பத்தி ஒண்ணுமே பெருசா, நீ என்ன அதிக பிரசங்க, நீ குறுக்க பேசலாமா அப்படின்னா, இல்ல தம்பி இல்ல சேர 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 அப்படின்னாரு எம்எஸ்வி அவர்கள். அது செஞ்சு காட்டினதுக்கு அப்புறம் என் மூஞ்சியெல்லாம் செவந்து போய் எனக்கு தாளம் தெரியும்னு நான் நினைச்சிட்டு இருந்ததை கவிஞரும் சரி எம்எஸ்வியும் சரி ஒரு க்ஷண நேரத்துல நொறுக்கி அப்பளம் மாதிரி நொறுக்கிட்டாங்க என்ன. நல்ல மழை பெய்து எந்தன் காடு என்று நாதின் தின்ன நாதின் தின்ன நாதின் தின்ன நாதின் தின்னான்னு அது போயிட்டு இருக்கு. நல்ல மழை பெய்து எந்தன் காடு என்று கனிந்தது, நான் நினைத்த எண்ணம் என்று கல்வெட்டாக மலர்ந்தது, கொம்பு தேனை பார்த்து நின்றேன் கையில் வந்து விழுந்தது, கூட்டத்தோடு நின்ற என்னை கொஞ்சம் மன்னம் அழைத்தது. நாதன் தின்ன நாதன் தின்ன நாதன் தின்ன நாதன் தின்னான்னு முடிச்சார். சொல்லி காட்டினார் அவர்.